ஆயுத எழுத்து நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம் நேயர்களே.
அதை பத்தி உங்களுக்கு எந்த கவலையும் வேணாம், அதை நான் பாத்துக்கிறேன். ஆனா இப்போ இந்த 3 பேர் தான் நம்ம டார்கெட்.
திரு பாரிசாலன் அவர்கள் இணைகின்றார், தமிழ் தேசிய சிந்தனையாளர். தயாரிப்பாளர் திரு கே ராஜன் அவர்கள் நம்மோடு இணைகின்றார். அதே போல நடிகை கஸ்தூரி அவர்களும் அவரும் நம்மோடு இணைந்திருக்கிறார்.
50 kg figure LKG ட்ரெஸ்ல வருது. அட்மிஷன் ஆயிர வேண்டியதா. Excuse me. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
ஒரு இசையமைப்பாளர், ஒரு படைப்பாளி தன்னுடைய படைப்புக்கு தனக்கு உரிமை வேணும் அப்படின்னு கேட்கறது அவ்வளோ பெரிய தப்பா? இதுக்கு இவ்வளோ விமர்சனம், இதுக்கு இப்படி கேட்கிறாரு, அப்படி கேட்கிறாரு, அதை சொல்றாரு, ரொம்ப சிம்பிள் திங் இல்லையா?
தயவு செய்து உன் தப்பான எண்ணத்தை மாத்திக்கோ.
என்ன கிச்சா?
இவருக்கு ஒரு 2000 ரூபாய் கொடுங்க.
யார் இந்த பிஞ்ச தலைக்கா? இந்த சொல்ல கிச்சா, சும்மா தடுப்புல உட்காந்துட்டு இப்படி அப்படி முதுகு தேய்ச்சிட்டு இருந்தான். இவன் பஸ்லயும் ஏறல, ரயில்ல ஏறல, காத்துல வர்றான் காத்துல போறான். இவனுக்கு எதுக்கு நான் காசு கொடுக்கணும்? தரமாட்டேன்.
படைப்பு அவருடையதான், அதில் எந்த மறுப்பும் இல்லை.
ஓகே.
ஆனால் அந்த படைப்புக்கு நாங்கள் பணம் கொடுத்து அவரை எங்களுக்கு சேவை செய்ய சொன்னோமே, அந்த உரிமை எங்களுக்கு.
உன் குத்தமா என் குத்தமா யார நானும் குத்தம் சொல்ல பைங்கிலேயே.
என்ன என்னைய எப்ப பார்த்தாலும் சோகப்பாட்டே பாடிட்டு இருக்க?
இது வந்து
அதுக்கு வைரமுத்து போன்ற அல்லது சிநேகன் போன்ற கவிஞர்கள் வேண்டும் பாட்டு எழுத. பிறகு பாடுவதற்கு ஒரு எஸ்பி போன்ற, சுசீலா போன்ற, ஜானகி போன்ற பாடகர்கள் வேணும். அப்புறம் பக்க வாத்தியம் வேணும். எல்லாரும் சேர்ந்தாதான் அந்த டியூனு வெற்றி பெறமா அமையும்.
அடே, இத பாத்துக்கு நீ சும்மாவா நிக்கிறது? நிக்கலாமா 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 நிக்கலாமா? விடாத விடாத.
வாவா பக்கம் வா பாட்டு, வாவா பக்கம் வா எடுத்துக்கோங்க, இல்ல வந்து ஒரு பொன்மாலை பொழுது எடுத்துக்கோங்க.
ஒரே விஷயமா
அதை கேட்கும் போதே எல்லாரும் ராஜா பாட்டுன்னு சொல்றாங்களா, இல்ல அந்த சத்யா மூவிஸ் பாட்டு, கே.ராஜன் பாட்டு, அது அந்த ஹீரோ அந்த இவங்களோட பாட்டு, அந்த தயாரிப்பாளரோட பாட்டுன்னு சொல்றாங்களா? யாரோட பாட்டு அது?
அந்த அந்த படத்தின் பாட்டு.
இப்ப குறைஞ்சபட்சம் நம்ம காசு கொடுத்துட்டோன்றதுக்காக அவருடைய அந்த கிரியேஷன் இல்ல.
அதுக்கு பணம் வாங்கிட்டாருமா?
அதுதான் சார் நானும்
வாங்கிட்டாருமா, சம்பளம் வாங்கிட்டாருமா?
போடா டேய் போடா.
கு சா
சார் நானும் அதுதான் சொல்றேன். இப்போ மோனாலிசா பெயிண்டிங் இருக்கு, அதை யாரோ காசு கொடுத்து வாங்கி தான் வந்து மியூசியத்துல வச்சிருக்காங்க. அது அவங்களுக்கு சொந்தமாயிருமா? அதை உருவாக்குனவருக்கு சொந்தமா, அவங்களுக்கு சொந்தமா?
ஐயோ, நான் என்ன செய்வேன்? தெய்வமே தெய்வமே தெய்வமே. ஐயோ, நான் எங்க போய் சொல்லுவேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ஏலே, என் மாமன் சொன்னது இங்க நிக்கிறவனுக்கு கேட்டுச்சாடா?
அந்த கலை அதை உருவாக்கியவருக்கு, ஆனா அதுக்கு அதுல உரிமையே கிடையாது.
என் வீட்டுல இருந்தா என் சொந்தம் தானே
அது உருவாக்கியவருக்கு உரிமையே கிடையாது.
சொந்தம் தானே, அவருக்கு எப்படி உரிமையாகும்?
அட நான் காசு கொடுத்து வாங்கிட்டேம்மா, நான் காசு கொடுத்து வாங்கி விட்டேன். அவர் உழைப்புக்கு அவர் அறிவுக்கு பணம் கொடுத்துட்டேன்.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
இப்போ ஒரு கட்டிடம் கட்டுறோம். ஒரு கட்டிடம் கட்டும்போது ஒரு இன்ஜினியர் பிளான்லாம் போட்டு கொடுக்குறாரு, மேஸ்திரியை கொத்தனாரை வச்சு வேலை வாங்குறாரு. கட்டிடம் முடிச்ச உடனே நான் அவருக்கு வந்து ஒரு பட்டாடை அணிந்து வேலை முடிச்சு கட்டிடம் கொடுத்தா கிரக பேச கொடுக்குறேன். அந்த மேஸ்திரியோ அந்த இன்ஜினியரோ இல்ல இல்ல இது போதாது, மாசம் மாசம் வாடகை எனக்கு கொடுங்க, ஏன்னா அது நான் தான் கட்டினேன் அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு சரியா இருக்கும்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
ilayaraja மிகப்பெரிய இசை ஞானி, நான் அவரை குறைச்சு மதிப்பிடல. வாதம் பண்றது அவர் குணத்துக்கு, இந்த ஆசைக்கு தான், இசை திறமைக்கல்ல.
புரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
முதல்ல அக்ரிமெண்ட்ல இருந்தது வச்சுங்க, அதில் இதுல இவருக்கு ரைட்ஸ் இருக்கு, 25% அவருக்கு, 20% எங்களுக்குன்னு இருந்தால் அதில் உரிமை இருக்கும்.
இவன் பிரில்லியன்ட் சார். நாம இவனை கிண்ணோம்னா பல வெரைட்டிஸ்ல சீன் கிடைக்கும்.
அன்றைய காலகட்டத்துல யாருக்கும் அவேர்னஸ் இல்ல, அக்ரிமெண்ட்ல ராயல்டி எல்லாம் கேட்கல. இன்னைக்கு அவேர்னஸ் வருது, கேக்குறாங்க.
அவேர்னஸ் இல்ல இல்ல, அது அந்த பேராசை இல்ல.
நம் கௌரவம் அங்கே தலை கவிழ்ந்து வதைக்கப்பட்டுக் கொண்டிருக்க நீரல்ல, நம் கண்கள் தீ கக்க வேண்டும்.
உயிர் துறந்தாலும் மறவோம் நாயகரே.
கேட்போம் கேட்போம், மற்றவர்கள்ட்ட போவோம். நான் கஸ்தூரி அவர்களை கேட்கணும்னு நினைக்கிறேன்.
மாவீரர் கட்டப்பரை பற்றி பல கதைகள் அறிவோம். அவர் நல்லிதயம் கொண்டவராம்.
இந்த விக்ரம் படம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் விக்ரம் இல்ல, அந்த காலத்து விக்ரம். அந்த படத்துல ஒரிஜினல் ஓனரே வந்து நம்ம உலகநாயகன் தான். பாட்டு ஓனரே நான் தான் என்ற மாதிரி நம்ம கமல் சார் கிட்ட தான் வந்து ரைட்ஸே இருக்கு. அவர் பாட்டை எடுத்து அவரே போட்டதுக்கு நீ எப்படி போடலாம் அப்படின்ட்டு நம்ம ilayaraja கேட்கறது
வேடிக்கையா இருக்கு.
நீங்க ஒரு பொருள் விற்கிறீங்க, அவர் சொல்றது ரொம்ப சிம்பிள் லாஜிக். காசு கொடுத்து வாங்கிட்டேன், அப்புறமும் ஏன் பொருள் ஏன் பொருள்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது வந்து ஒரு ப்ரொடியூசர் பார்வையில நீங்க யோசிச்சு பாருங்க, அது சரியா?
சரியான்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா சரியே கிடையாது. ஓனரே உள்ள விட மாட்டேங்கிற.
ஓனரே உள்ள விட மாட்டேன்ற யாரா நீ?
இல்ல, நான் இத வந்து ரிவர்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கிறேங்க. அன்னைக்கு எல்பி ரெக்கார்டுக்கு 5000 ரூபாவோ 10,000 ரூபாவோ கொடுத்து வாங்கப்பட்ட பாடல் இன்னைக்கு கோடானு கோடி ரூபாய் வருவாக
அப்படி பார்த்தா
டேய், நீங்களா ஏன்டா ஃபீல் பண்றீங்க?
அன்னைக்கு அக்ரிமெண்ட் போடாம இருந்துட்டு எனக்கு 1974ல கொடுக்க வேண்டியதே 2024ல கொடு அப்படிங்கிறது வந்து எப்படி லாஜிக்கா இருக்கும்?
கிழிச்சது போ.
இன்றையிலிருந்து நாம் சரி செய்து கொள்ளலாம்னு கேக்குறது வேற. நீங்க 80ல நடந்ததுக்கு இன்னைக்கு குடுன்றது எப்படின்னு கேக்குறேன்.
உருட்டு, நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப. அதான் சொல்லிட்டார்ல, உருட்டு.
இப்போ நான் ஒரு வழக்கறிஞரா சொல்றேன், ஒரு வழக்கறிஞரா சொல்றேன், ஒரு வழக்கறிஞரா சொல்றேன்.
கடவுளே,
அவரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய தவறுகள் தும்ப விட்டு வாழ புடிக்கிறாருங்கிறத நானுமே ஆமோதிக்கிறேன்.
சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம்.
இல்லாத உரிமைகளை ilayaraja அவர்கள் கோருவதில் ஒரு சட்ட பிரச்சனை இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ராஜன் அவர்கள் எல்லா இடத்திலும் பேசி
அவங்க உரிமை வச்சிருக்காங்க மேம் ஏற்கனவே. அவங்க இன்னைக்கு ஸ்பாட்டிஃபைல கொடுத்துட்டு அதுக்கான இதை அவங்க வாங்கிக்கிறாங்க.
I am cross கணக்குல டீல் பண்ணிட்டு இருக்கேன். Get out man.
நீங்க சொல்றது ரொம்ப பத்தாம்பசிலித்தனமாக, ரொம்ப பிற்போக்குத்தனமான ஒரு விஷயம். எல்லாரும் சும்மா இருக்காங்க.
சும்மா இருக்காங்கன்னு சொல்ல மேம், அவங்களுக்கு உரிமையை பெற்றுட்டு தான் இருக்காங்க.
ஏன் அப்படி உசுர வாங்குற? சோத்த திங்கிறியா இல்ல சோத்த விட்டு லத்திய திங்கிறியா? இல்லனே, அப்படி எல்லாம் என்ன பேச வச்சிடாதீங்க.
ரஹ்மான் அவர்கள் இதற்கு 70s அன்னக்கிளியில இருந்து வாத்தியம் அடிச்சுக்கிட்டு இருக்காரா? பிறந்திருக்கவே மாட்டாரா அவரு? பிறந்திருக்கவே மாட்டாரா அவரு? 70s kid அவரு.
என்னப்பா? ஏப்பா
என்கிட்ட சொல்றியா? போடா போடா.
பாரிசாலன் அவர்கள்ட்ட கொண்டு போக நினைக்கிறேன்.
நான் சொல்ல ராவுகாலா வந்தாச்சு.
சார்,
அதை நீயே வச்சுக்க.
இது வந்து வழக்கு லீகல் ஆஃப் கோர்ஸ் கோர்ட்ல இருக்கு, அது ஒரு பக்கம் பார்க்க போறாங்க. ஆனா இங்க பிரச்சனையே இது வந்து வைரமுத்து பேச, கங்கை அமரன் பேச எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா, ஆம் நான் எல்லாருக்கும் மேலானவன் தான், இது உயர்ந்ததுதான் அப்படின்னு கோர்ட்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது அது அங்க இருந்து அப்போ ஏன் பாடலாசிரியர் இல்லையா, அப்ப எனக்கு இல்லையா, எனக்கு இல்லையான்னு ஒரு பிரச்சனை வருது.
டேய் தபால், உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி உனக்கு தந்தி தான்டா.
கிடையாது.
அங்கிருந்து அது
நீங்களும் பிரிச்சு சொல்லாதீங்க அசோகா.
வாய மூடுறா. Shut up your mouth.
கிடையாது.
அங்கிருந்து அது
நீங்களும் பிரிச்சு சொல்லாதீங்க அசோகா. நான் கிடையாது, அவர் சொல்லல, அவர் எல்லாருக்கும் மேல அவர் தான் வக்கீல் சொன்னாங்க. நீங்க அதை அப்படியே மாத்தி சொல்லாதீங்க.
வக்கீல் தான் மேடம் கோர்ட்ல சொல்லுவாங்க, பட் அவங்க தரப்போட பாயிண்ட் ஆஃப் வியூ தானே.
இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
இங்கே காப்பிரைட் சட்டங்களை பற்றி போதுமான புரிதல் வந்து இன்னும் திரைத்துறையில் இருக்கவங்களுக்கே பல பேருக்கு இல்லாதது தான் இந்த பெரிய சர்ச்சைக்கு காரணம்னு நான் பார்க்குறேன்.
பள்ளியில கரை இருக்கலாம், ஆனா மனசுல இருக்கக்கூடாது.
ஐயோ, இவர் பெரிய ஷேக்ஸ்பியர் பிலாசபி எல்லாம் பேசுறாரு. எட்டிட்டு இடுப்பானே மிதிச்சு போடு.
இணையதளத்தில் கூட கிடைக்குது, copyright.in இதில் போய் பார்த்தீங்கன்னா கிடைக்குது. மியூசிக் அப்படின்னா அதை உருவாக்கிய கம்போசருக்கு தான். அந்த அடிப்படையில் ilayaraja அவருடைய பாடல் அத்தனைக்குமான உரிமம், முழுமையான உரிமம். அந்த உரிமம்னா என்ன அப்படின்னா அதை மாற்றி அமைக்கவோ
அந்த உரிமையை அவர் எழுதி கொடுத்துட்டாருங்கிறது தான் திரு ராஜனோட அந்த உரிமையை அவர் எழுதி கொடுத்துட்டாருங்கிறது தான் திரு ராஜனோட
இல்ல, அதெல்லாம் இல்ல, அதெல்லாம்
ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்களா? வாரியாத்தா வாரியாத்தா, ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும்.
இப்போ அந்த படத்தை வந்து ஒரு சிடி போட்டு அவர் வித்திருக்காருன்னு வச்சுக்குவோம். இப்போ அந்த சிடியை நான் வாங்கியிருக்கேன். இப்போ நாளைக்கு இந்த சிடியை நான் வாங்கிட்டேன், இந்த சிடியில் இருக்கிறது எனக்கு சொந்தம். அதனால நான் என்ன பண்ண போறேன், நாளைக்கு இதை வந்து ஒரு கேபிள் டிவிக்கோ இதை வந்து ஒரு சேட்டலைட் டிவிக்கோ நான் வித்துட்டேன்னு சொன்னா ராஜன் அவர்கள் சும்மா இருப்பாரா?
அடடடட, எவ்வளவு பெரிய விஞ்ஞானி நீங்க எல்லாம்! பர்மனண்டா சந்திரமண்டலத்திலேயே தங்க வேண்டியவங்க, தவறி போய் பூமியில் இருக்கீங்க.
லஹரி ரெக்கார்டிங்ல இருந்து திரு மனோகர் அவர்கள். பேசிக்கா சில புரிதல்கள் முதல்ல நான் எனக்காகவும் நம்ம நேயர்களுக்காகவும் கேட்டுக்கலாம்னு.
மேடம், இது வந்துட்டு ரைட்ஸ் வாங்குறது நாங்க மியூசிக் டைரக்டர் கிட்ட வாங்குறதே இல்லை. First of all
தயவு செய்து அழாத ரஜினா, ப்ளீஸ்.
ஒன்லி ஃபார் ப்ரொடியூசர் தான் அந்த சாங்ஸுக்கு ஓனர். ஒன்லி ஃபார் ப்ரொடியூசர் தான் அந்த சாங்ஸுக்கு ஓனர்.
மொக்க அமனா எப்படி சொல்லு?
சிங்கம்ல.
மேடம், காப்பிரைட் ஆக்ட் வந்துட்டு இப்போ வரைக்கும் 60 இயர்ஸ் பர்பச்சுவல் தான் நாங்க அக்ரிமெண்ட் போடுவோம்.
என்றைக்குமே அப்படின்னு அர்த்தம், என்னைக்குமே அது வந்து பொருந்தும்னு அர்த்தம்.
சிரிக்கிற மாதிரி ஒன்னதாப்பா கூப்பிடுறான்.
ஓ, இதை விட எக்கச்சக்கமான விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும்.
காப்பிரைட் ஆக்ட்ல என்ன சொல்லுது? 60 இயர்ஸ் அன்னிட்டு சொல்லுது மேடம். அப்போ அப் டு 60 இயர்ஸ் பிஃபோரா அந்த சாங்கை நான் திரும்பி இது பண்ணாக்கா, மியூசிக் டிஃபரெண்ட் கொஞ்சம் பண்ணாக்கா நான் பண்ணிக்கலாம். அது ப்ரொடியூசர் இல்லாத படம் எடுக்க முடியவே முடியாது.
50 இருக்கிறதா ஞாபகம்.
ப்ரொடியூசருக்கு தான் ரைட்ஸ்.
என்ன பேசிட்ட பாத்தீங்களா? அவ இதுக்கு மேல எப்படி பேசாத இருக்க முடியும்?
வாங்கிட்ட பிறகு முடிஞ்சு கதை. அவங்க சிக்னேச்சர் போட்ட நெக்ஸ்ட் மினிட்டே அதுக்கு ரைட்ஸ் இல்ல அவருக்கு.
1985ல நீங்க ஒரு படத்தோட ரைட்ஸ ராஜன் சார் கிட்ட இருந்து வாங்குறீங்க. ஆனா இன்னைக்கு அந்த பாட்டை நீங்க யூடியூப்ல விக்கிறீங்க. எப்படி வயலேஷன் இல்லையா?
நாங்க அன்னைக்கு எங்க அக்ரிமெண்ட்ல வெரி கிளியரா இருக்கும், ஃபியூச்சர் டெக்னாலஜி சேஞ்சஸ்.
ஓ,
அந்த ரைட்ஸ் கூட எங்களுக்கு வேணும்னு தான் நாங்க எங்களுடைய அக்ரிமெண்ட்ல இருக்கோம்.
Give and take policy.
என்ன இளவு பாலிசோ ஐயா! நான் அந்த ஊருக்காரங்கிட்டையும் பொண்டாட்டிட்டையும் வேற பாலிசா சொல்லி வச்சிருக்கப்பா. அந்த மரியாதையை கேவலப்படுத்தி என்னை தெருவுல நாரடிச்சிடாப்பா.